ஐயா.
சீவல பேரி சுடலை ஐயா,
இந்த மேல குலமான நகரத்தை வாழ வைக்கும் வந்த என வரத்துக்காரையன் ஆண்டி மாயாண்டி சுடலை ஐயா.
மாயாண்டி சுடலை ஐயா,
என் மலட்டாட்டு பால் கறந்த என் மாயாண்டி சுடலை இந்த சீவலப்பேரி சுடல பார்வதியாருடைய முந்தானையில எப்படி இருக்காரம்மா?
அவர் எப்படி ஐயா இருக்கின்றார்?
அந்த கையும் இல்லை காலும் இல்லை காலும் இல்லை
காலும் இல்லையே, காலும் இல்லையே,
ஐயா காலும் இல்லை, அது கட்டையாக உருளுதையா உருளுதையா
கையும் இல்லை காலும் இல்லை காலும் இல்லையே,
ஐயா காலும் இல்லை.
கட்டையாக உருளுதையா உருளுதையா,
ஏ சுடல, அந்த மூக்கும் இல்லை முடியும் இல்லை மூடியும் அவர் முண்டமாக உருளுதையா உருள்.
இல்லையே
அது அம்மி நல்ல குளவி போலே அம்மி குளவி போலே சுடல அங்கும் இங்கும் உருளுறாரே உருளுறாரே.
உருளுதையா, உழவி போலே நல்ல குழவி போலே குழவி போலே
ஏ சுடலே ஐயா,
அங்கு இங்கு உருளாரே உருளாரே.
முந்தாணி சேலையை விரிச்சு பார்க்கா, சேலைக்குள்ள என் சீவலப்பேரி சுடலை ஐயார் எப்படி இருக்காரு?
பார்க்கின்றார். அவர் எப்படி ஐயா இருக்கின்றார்?
மூக்கும் இல்லை மொழியும் இல்லை முண்டமாக உருள கண்டார்.
முண்டமாக உருள கண்டார்.
அம்மி நல்ல குளவி போல அங்கும் இங்கும் உருளுது பிள்ளை.
குளவி போலே அங்கிட்டும் எங்கிட்டும் உருளுதாரு.
அம்மி குளவிக்கு கூட ரெண்டு பக்கமும் பிடிச்சு அரைக்கிறதுக்கு பிடி இருக்குமே.
அதுவும் கிடையாத, கொலக்கட்டை மாதிரி முழுகு டீர்னு கிடக்கு.
பார்த்தால் பார்வதியார் நேர பகவான் கிட்ட வந்தா பகவான் கிட்ட பிள்ளைய கொண்டாந்து காட்டுதா.
பார்வதியார் ஆமா காட்டுகின்றாள்.
ஆண்டவா, நம் பிள்ளை என்று கேட்டதற்கு
ஆண்டவரே, பிள்ளை என்று கேட்டதற்கு இப்படி பெரிய முண்டத்தை தரலாமா?
இப்படி பேய் முண்டத்தை தரலாமா? நம் மதலை என்று கேட்டதற்கு
ஆமா,
பகவானே இப்படி மா முண்டத்தை எனக்கு தரலாமா?
இப்படி ஒரு முண்டத்தை கொடுத்திருக்கீங்களே, இத வச்சு நான் என்ன செய்ய?
குழந்தைக்கு கையும் இல்ல காலும் இல்லையே,
மூக்கு இல்ல மொழி இல்ல, மூக்க பிடிச்சு கொஞ்சம் முடியுமா? இல்ல நான் கண்ணத்தை பிடிச்சு கொஞ்சம் முடியுமா? இல்ல ஆசையா முத்தம் கொடுக்க முடியுமா?
ஆனால் மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல.
ஆமா, முக்கியமான பொருள் இல்ல,
அது என்னம்மா முக்கியமான பொருள்?
அதுதான் மூச்சு பேச்சு, அதுதான் முக்கியமான பொருள்.
அதான் மூச்சு பேச்சோ. ஆகையினால் பார்த்தார் பகவான்.
ஆமா, பகவான் பார்வதி, ஆமா
பார்வதி, இப்ப மடியில ஒரு பிடி மண் எடுத்து பிடிச்சுட்டான் போட்டிருக்க
அப்படி பிடிச்சுதான் நான் போட்டிருக்கேன்.
என்று சொல்ல பிரம்மதேவனை வரவழைத்தார்.
ஆமா, வரவழைத்தார்.
அந்த பச்சைமாலை வரவழைத்து, எப்பா பிரம்மதேவா, அந்த முண்டத்தை ஆண் குழந்தையா உருப்பிடி என்று சொல்ல என் அழகு மகன் பிரம்மதேவ கை வகுத்து கால் வகுத்து கண்மூக்கு செவி கொடுத்து
வரவழைத்து, ஏ பிரம்மதேவா, ஒரு பிடி. ஆமா, பிரம்மதேவன் கண்மூக்கு செவி கொடுத்து
அந்த அழகு குழந்தையை ஆண் குழந்தையாக உருப்பிடித்தார்.
உருப்பிடித்தார்.
உருப்பிடித்த உடனே ஒளி கொடுத்தார் கண்ணபிரான், உருப்பிடித்தார் பிரம்மதேவன்.
ஆமாம், கண்ணபிரான் பிரம்மதேவன்
பிரம்மதேவன் ஆனால் உயிர் கொடுத்தார் சிவபெருமான்.
சிவபெருமான்.
அந்த குழந்தையை மூன்று அந்த அழகு குழந்தையை ஆண் குழந்தையாக உருப்பிடித்த உடனே பார்வதியால் அந்த குழந்தைக்கு பேரிட்டு தாருங்கள் என்று சொல்ல இந்த ஆண்டி மாயாண்டி இந்த சுடலை ஐயாவுக்கு ஆண்டவன் பகவான் திருநாமத்தை கொடுக்கின்றார்.
அந்த அழகு குழந்தையை பிடித்த உடனே என்று சொல்ல இந்த சுடலை ஐயாவுக்கு திருநாமத்தை கொடுக்கின்றார்.
அவர் எப்படி சொல்லி திருநாமத்தை கொடுக்காரு?
எப்படி எப்படி கொடுக்கின்றார்?
அம்மா அரம்பையார்கள் குலவை ஓடு அகிலம் எல்லாம் நடுநடுங்க, மங்கையார்கள் குலவை ஓட ஓடியா மாநிலமோ நடுநடுங்க.
குலவை எல்லாம்
ஐயா சுடர் ஒளிவில் வந்து பிறந்ததாலே ஏ பிறந்ததாலே உனக்கு சுடலை என்று ஒரு பெயரா
பிறந்ததாலே பிறந்ததாலே பிறந்ததாலே
ஐயா பிறந்ததாலே ஏ சுடல ஐயா ஐயா முண்டமாக உருண்டதாலே உனக்கு முண்டன் என்று ஒரு பெயரா ஏ மனிதனுக்கு பிறந்ததாலே உனக்கு மாயாண்டி சுடலை என்று ஏ அழகு பிள்ளை சுடலை ஐயா ஏ சீவல பேரி சுடலை ஐயா நல்ல சாமாதி சாமம் போலே நல்ல சதிய சாம வேலையில ஐயா இழகு உள்ள சாமம் போல ஏ ஈசன் மாயன் சுடலை ஐயா என் கருத்த பாண்டி சுடலை ஐயா அவர் ஆடுவாரா பாடுவாரா சுடல ஆடாடி போடுவாரா அவன் கையால கொள்ளை கொள்ள ஐயா கொள்ளை கொள்ள ஏ மாயாண்டி சுடல வாராரே ஐயா கொள்ளை கொள்ள என் பேச்சு பெற்ற திருமகனே என் பெரிய சுடலை ஐயா.
அண்ணாச்சி மாடக்காரங்களை மேலே
நான்
என்னால
மையான கரையதிலைய சுடல மாடா ஏ ஐயா சுடல கண்ணு.
என்ன வர சொல்லுங்க. என்ன போனாரா? என்ன மாடை தூக்கி எங்க பார்த்து போனாரு?